சைவ சித்தாந்தம் இஸ் த ஹையஸ்ட் வாட்டர் மார்க் ஆஃப் த இந்தியன் சொசைட்டி அண்ட் இந்தியன் கல்ச்சர் என்று சொல்வார்கள் பாரதத்தின் நாகரீகத்தில் மணி முடிதான சைவ சித்தாந்தம் என்று சொல்வார் ஜியு போப் சொல்கிறார் தி சிஸ்டம் ப்ரொசஸ் த மெரிட்ஸ் ஆஃப் கிரேட் ஆன்டிக்யூட்டி இன் த ரிலீஜியஸ் வேர்ல்ட் பிரதானமான சமயம் சைவம் இட் இஸ் ஏர் ட்ரூ ஆல் தட் இஸ் மோஸ்ட் ஏன்சியன்ட் இன் சவுத் இந்தியா தென்னிந்தியாவின் மிகப்பெரிய பழமையான சமயம் இட் இஸ் அ ரிலீஜன் ஆஃப் தமிழ் பீப்புள் பை த சைட் ஆஃப் விச் அதர் எவ்ரி ஃபார்ம் இஸ் கம்பேரிட்டிவ்லி ஃபாரின் ஆர்ஜன் ஃபாரின் ஆர்ஜின் அஸ் எ சிஸ்டம் ஆஃப் ரிலீஜியஸ் தாட் அஸ் அண்ட் எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஃபேத் அண்ட் லைஃப் த சைவ சித்தாந்தா இஸ் பை ஃபேர் த பெஸ்ட் தட் சவுத் இந்தியா பொசசஸ் இண்டியட் இட் உட் நாட் பி ரேஷ் டு இன்க்ளூட் த ஹோல் ஆஃப் இந்தியா டு மெயின்டைன் தட் ஜட்ஜ்டு பை இட்ஸ் இன்ட்ரிஸ்டிக் மெரீட்ஸ் த சித்தாந்தா ரெப்பரசன்ஸ் த சித்தாந்தா ரெப்ரஸண்ட் ஹையஸ்டு வாட்டர் மார்க் ஆஃப் த இண்டியன் தாட் அண்ட் இந்தியன் லைஃப் இந்திய நாகரீகத்தின் பாரதத்தின் நாகரீகத்தின் கலாச்சாரத்தின் மணி முடிதான் சைவம் என்று உறுதிப்பட தெரிவிக்கிறார்கள்